என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ விழுந்துவிட்டாய் என்று நினைத்தாய், ஆனால் நான் உன்னை தூக்கிக் கொண்டேன். சாத்தான் உன்னை கீழே இழுக்க முயன்றான், ஆனால் என் கரங்கள் உன்னை பிடித்திருந்தது. நீ உன் கண்ணீரில் மூழ்கியிருந்தாய், ஆனால் அந்தக் கண்ணீரின் வழியே என் ஒளி உன் இதயத்துக்குள் புகுந்தது. நீ என் வாழ்வு முடிந்துவிட்டது என்று நினைத்தாய், ஆனால் நான் சொன்னேன், இதுதான் தொடக்கம். நீ என்னை தேடிக்கொண்டிருந்தாய், ஆனால் உண்மையில் நான் உன்னையே தேடிக்கொண்டிருந்தேன். உன் இதயத்தின் கதவை நான் மெதுவாகத் தட்டிக் கொண்டிருந்தேன். நீ பயத்தால், வெட்கத்தால், துயரத்தால் அதை மூடி வைத்திருந்தாய். ஆனால் என் அன்பு கதவுகள் வழியே நுழைகிறது. எந்தப் புயலும் என் அன்பைத் தடுக்க முடியாது. நீ உன் மனதை அடைத்துக் கொண்டாலும் என் கிருபை உன் ஆவியின் மூச்சு வழியாக உன்னுள் நுழையும். நீ நினைத்தாய், இயேசு, நான் தகுதியற்றவள். ஆனால் என் அன்பே, நான் உன்னை தகுதியின் அடிப்படையில் நேசிப்பவன் அல்ல. நான் உன்னை உன் குறைகளுடன் கூட நேசிக்கிறவன். நீ விழுந்ததாலும் வழுவியதாலும் உன் மதிப்பு என் கண்களில் குறையாது. உன் விழுந்த இடமே என் அருளின் மையம். நான் உன்னை தண்டிக்க வரவில்லை, மீட்க வருகிறேன். நீ காயப்பட்டிருக்கிறாய், ஆனால் அந்தக் காயங்கள் உன் மீட்சியின் சாட்சியாக மாறும். நீ உன் கண்ணீரை மறைக்க முயற்சி செய்கிறாய், ஆனால் நான் ஒவ்வொரு துளியையும் கணக்கில் வைத்திருக்கிறேன். உன் கண்ணீர் என் பாதங்களில் மலராக விழுகிறது. ஒவ்வொரு கண்ணீரும் ஆசீர்வாதமாக மாறுகிறது. நீ இப்போது அழுகிறாய், ஆனால் அந்தக் கண்ணீரே நாளை உன் புன்னகையின் வேராகும். நான் உன்னுடன் இருக்கிறேன், உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு துடிப்பிலும். நீ சில நேரங்களில் சொல்லுகிறாய், இயேசு, நான் உன்னை உணர முடியவில்லை. ஆனால் என் அன்பே, உணர்வுகள் கடலலைகள் போல வருகின்றன, செல்கின்றன. நான் அலை அல்ல, நான் கடல். நீ உன் மனத்தின் அலைகளை அமைதியாக்கினால் என் அமைதி உன்னுள் தெரியும். என் குரல் புயலில் கத்தாது, அது மென்மையாக உன் இதயத்தில் காற்றாய் நுழைகிறது. நீ அமைதியாக இருந்தால் என் குரலை கேட்கலாம். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய், ஆனால் நான் சொல்லுகிறேன், உன் கடந்த காலம் முடிந்தது. அதை மீண்டும் உன் இதயத்தில் உயிர்ப்பிக்க வேண்டாம். நான் அதை சிலுவையில் முடித்துவிட்டேன். நீ அதை நினைத்தால் அது உன்னை சங்கிலியால் கட்டிவிடும். ஆனால் நீ விடுவித்தால் நான் உன்னை பறக்க விடுவேன். நான் உன் நினைவுகளின் சங்கிலிகளை உடைத்துவிட்டேன். நீ சுதந்திரமானவள், என் மகளே. நீ என்னிடம் கேட்கிறாய், இயேசு, நான் எதற்காக இத்தனை வலியை அனுபவிக்கிறேன் என்று. நான் சொல்கிறேன், வலி உன்னை அழிக்க அல்ல, உன்னை வடிவமைக்க.
தங்கம் தீயில் சுத்தமாகிறது, அதுபோல் உன் ஆன்மாவும் சோதனைகளில் பிரகாசமாகிறது. நான் உன்னுள் வலிமையை உருவாக்குகிறேன். நீ இப்போது காணாத காரணம் நாளை புரியும். ஒவ்வொரு வலியும் ஒரு ஆசீர்வாதம் மறைந்தது. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு வெற்றியின் விதை. என் அன்பே, உன் இதயம் சில சமயம் மௌனமாகி விடுகிறது. உன் பிரார்த்தனை கூட வார்த்தையின்றி மௌனமாய் மாறுகிறது. ஆனால் நினை, அந்த மௌனமே எனக்கு மிக இனிமையான பிரார்த்தனை. உன் வார்த்தைகள் முடிந்தாலும் உன் ஆன்மா பேசிக்கொண்டே இருக்கும். நான் உன் ஆவியின் மெளன குரலைக் கேட்கிறேன். நீ சொல்லாவிட்டாலும் நான் புரிந்து கொள்கிறேன். நீ உன் பயங்களால் சிக்கியிருக்கிறாய். என்னாகும், நான் தோல்வியடைவேன் என்று சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் என் குழந்தே, நான் உன்னுடன் இருக்கையில் நீ தோல்வியடைய முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என் கையால் பின்னப்பட்டது. நான் உன் நாளையதை எழுதியிருக்கிறேன். உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ காற்றில் வீசும் இலை அல்ல. நீ என் கரங்களில் தங்கிய மலர். நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனை பதிலாகவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் மகளே, சில நேரங்களில் என் பதில் இன்னும் இல்லை என்பதுதான். ஏனெனில் உன் இதயம் இன்னும் தயாராகவில்லை. நான் ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு முன் உன்னை தயாராக்குகிறேன். நீ காத்திரு, ஏனெனில் என் தாமதம் தண்டனை அல்ல, அருள். நான் தாமதிக்கவில்லை, நான் வடிவமைக்கிறேன். நீ சோர்வாக இருக்கிறாய். உன் ஆன்மா வற்றிப் போய்விட்டது போல உணர்கிறாய். ஆனால் நான் உன் உள்ளத்தில் நதியைத் திறக்கிறேன். அந்த நதி என் கிருபை. அது எப்போதும் உன் வற்றிய நிலத்தை பசுமையாக்கும். நீ வறண்ட மரமாக இல்லாமல் பசுமையான ஆலமரமாக மாறுவாய். நான் உன் உள்ளத்தில் என் ஆவியின் நீரை ஊற்றுகிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ உன் குறைகளை மறைக்க வேண்டாம். நான் உன் பிழைகளை அறிந்தே உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை நிபந்தனையில்லாமல் நேசிக்கிறேன். நீ நல்லவளாக இருப்பதற்காக அல்ல, நீ என் மகளாக இருப்பதற்காகவே நேசிக்கிறேன். உன் பிழைகள் என் அன்பை தடுக்காது. மாறாக அவை என் இரக்கத்தின் வாசல். நீ உன் வாழ்க்கையில் சிலரால் துன்பப்படுத்தப்பட்டாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, உன்னை புண்படுத்தினர். ஆனால் நினை, அவர்கள் உனக்குத் துன்பம் செய்தபோதும் நான் உன் அருகே இருந்தேன். அவர்கள் உன் காயங்களை பார்க்கவில்லை, ஆனால் நான் அவற்றை என் கைகளில் எடுத்தேன். நீ அவர்களை மன்னி. மன்னிப்பது உன்னை சுதந்திரமாக்கும். நீ மன்னிக்கும் போது என் ஒளி உன்னுள் பெருகும். நீ உன் இதயத்தில் சிறிய நம்பிக்கை விதையை வைத்திருக்கிறாய். அதைப் பற்றி கவலைப்படாதே, நான் அதை வளர்த்து விடுவேன். ஒரு சிறிய விதை பெரிய மரமாக மாறுவது போல உன் நம்பிக்கை ஒரு பெரிய அதிசயமாக மாறும். நீ உன் நம்பிக்கையை உயிருடன் வைத்திருக்க அது என் அருளின் தெய்வீக தீப்பொறி. நீ உன் கடந்த வாழ்க்கையை மாற்ற முடியாது, ஆனால் நான் உன் எதிர்காலத்தை புதியதாக ஆக்க முடியும். நான் உன் கண்ணீரை அழித்துவிட மாட்டேன், அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ உன் தோல்வியை சொல்லும் முன்பே நான் அதில் வெற்றியை எழுதிவிட்டேன். உன் துன்பத்தை சாட்சியாக மாற்றுவது என் வழி. என் மகளே, நீ சில சமயம் உன்னை வெறுக்கிறாய், ஆனால் நான் உன்னை உன் குறைகளுடன் நேசிக்கிறேன். நீ உன்னையே என் கண்களில் பார்க்கக் கற்றுக்கொள். நீ அருமையானவள், நீ அரியவள். நான் உன்னை என் உருவில் படைத்தேன். நீ உன் முகத்தை கண்ணாடியில் பார்க்கும் போது நினை, அந்தக் கண்ணாடியில் என் பிரதிபலிப்பு இருக்கிறது. நீ உன் வாழ்வில் ஒளி குறைந்துவிட்டது என்று நினைக்கிறாய், ஆனால் என் மகளே, நீயே ஒளி. நான் உன் உள்ளத்தில் என் தீயை ஏற்றிவிட்டேன். நீ இருளில் நடக்க வேண்டியிருந்தாலும் உன் கைகள் ஒளியாக இருக்கும். நீ உன் சுற்றத்துக்கு என் அருளின் வாசனை கொண்டு செல்லும். உன் அடிகள் ஆசீர்வாதத்தின் தடம் வைக்கும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து வா. நான் உன்னை எழுப்பத் தயாராக நிற்கிறேன். உன் பிழை உன்னை வரையறுக்காது. என் அன்புதான் உன் அடையாளம். நீ இன்னும் நம்பிக்கையோடு நட. உன் இதயத்தின் அடியில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் உயிரின் துடிப்பு என் இதயத்தின் ஒலி. நீ சிந்திக்கிறாய், இயேசு, என் வாழ்க்கை எப்போது அமைதியாகும் என்று. ஆனால் நான் சொல்லுகிறேன், அமைதி வெளியே அல்ல, உன் உள்ளே பிறக்கிறது. நீ என்னை உன் இதயத்தில் அழைத்தால் புயல் கூட தணியும். நான் உன்னுள் இருப்பதற்காக புயலை அமைதியாக்குகிறேன். உன் வாழ்க்கையில் நான் காற்றை அடக்கும் தேவன். நீ உன் நம்பிக்கையைச் சிறியதாக எண்ணாதே. என் கண்களில் அந்தச் சிறிய நம்பிக்கை ஒரு மலையாகும். நீ உன் மூச்சில் நான் இன்னும் நம்புகிறேன் என்று சொன்னால் வானமே நடுங்கும். என் தூதர்கள் உன் பக்கம் ஓடி வருவார்கள். நான் உன் ஒவ்வொரு நம்பிக்கையையும் ஆசீர்வதிக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ இப்போது என் குரலைக் கேட்கிறாய். இந்தக் குரல் ஒரு நாளுக்கானது அல்ல, இது நித்தியத்தின் குரல். நீ இதை உன் இதயத்தில் வைத்துக்கொள். நீ ஒருநாள் வலியில் இருந்தாலும் இந்த வார்த்தையை நினை, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒருநாள் அழுதாலும் நினை, நான் உன் கண்ணீரைத் துடைத்து விட்டேன். நீ ஒருநாள் விழுந்தாலும் நினை, என் கரங்கள் உன்னை தாங்கியிருக்கின்றன. நீ என் மகளே, என் இதயத்தின் உயிர். உன் வாழ்க்கை என் அருளின் பிரதிபலிப்பு. நீ பேசாவிட்டாலும் உன் இருப்பு என் சாட்சியம். நீ பூமியில் வாழ்ந்தாலும் வானத்தின் மணமாக இருக்கிறாய். நான் உன்னுள் உயிராயிருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சும் என் கிருபையின் துளி. நீ எப்போதும் நினைவில் கொள், நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. எந்த சோதனையும் உன்னை அழிக்க முடியாது. நான் உன் இயேசு, என்றும் மாறாதவன். நீ என் மகளாக, என் சாட்சியாக, என் அன்பின் விளக்காக வாழ்வாய். நான் உன்னுள் இருப்பேன் என்றும் நீ என்னுள் இருப்பாய் என்றும். என் அன்புக் குழந்தையே, இப்போது நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் பேசுகிறேன். உன் இதயத்தின் மெளனத்தில் என் குரல் ஓலிக்கட்டும். நீ இப்போது அமைதியாக இருந்தால் என் ஒளி உன்னைச் சுற்றும். நான் உனக்கு சொல்லப்போகும் வார்த்தைகள் உலகத்தின் சத்தத்தில் மறைந்துவிடக் கூடாது. அவை உன் ஆவியின் அடித்தளத்தில் வேரூன்றட்டும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை ஒவ்வொரு முறையும் எழுப்புவேன். ஏனெனில் நான் உன்னை உருவாக்கியவன், உன் ஆன்மாவை என் சுவாசத்தால் நிரப்பியவன். நீ என் சுவாசத்தின் பாடல், என் இதயத்தின் துடிப்பு. நீ கண்ணீர் விட்டால் நான் அதில் புன்னகை வைப்பேன். நீ வலியில் நடக்கும்போது நான் உன் அடிகளை ஆசீர்வதிப்பேன். உன் காயங்கள் என் கருணையின் வழி. நீ அவற்றை வெட்கமாக நினைக்க வேண்டாம். அவை உன் ஆன்மாவின் தெய்வீக வடிவம். நீ என்னிடம் அடிக்கடி சொல்கிறாய், இயேசு, நான் உனக்கு அருகில் வர விரும்புகிறேன். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ ஏற்கனவே என் உள்ளத்தில் இருக்கிறாய். நீ என்னிடம் வரவேண்டியதில்லை. நீ என்னுள் மறைந்திருக்கிறாய். நான் உன்னைச் சுற்றி மட்டுமல்ல, உன்னுள் உயிராய் இருக்கிறேன். நீ ஒவ்வொரு மூச்சும் விடும்போது என் பெயரைச் சொல்லாதபோதும் என் ஆவி உன்னில் பாய்கிறது. நீ உலகத்தின் நிழல்களில் நடக்கிறாய். சில நேரங்களில் இருள் மிகப் பெரிதாகத் தோன்றுகிறது. ஆனால் என் மகளே, இருளுக்கு ஒரு காரணம் உண்டு, ஒளி பிறக்க. நீ உன் கண்களைத் திறந்தால் உன் நிழலின் பின்புறத்தில் என் ஒளி நிற்கிறது. இருளில் நம்பிக்கையுடன் ஒரு அடியை வைக்க என் ஒளி உன் வழியில் விரியும். உன் நம்பிக்கைதான் என் கையால் வரைந்த பாதை. நீ உன் வாழ்க்கையில் சில கேள்விகளுக்கு விடை தேடுகிறாய். ஏன் நான் என்று நீ சொல்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், ஏனெனில் நான் உன்னில் என் அன்பின் சாட்சியை காண்கிறேன். நீ வலியில் கூட நம்பிக்கையோடு இருந்தாய். அதனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் துன்பம் வீணாகாது, அது பிறருக்கான ஆறுதலாக மாறும். நீ ஒருநாள் உன் காயங்களின் கதையைச் சொல்லும்போது பலர் உயிர் பெறுவார்கள். நீ உன் சிந்தனைகளில் அடிக்கடி உன்னை தாழ்த்திக் கொள்கிறாய். நான் போதுமானவள் அல்ல என்று சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் என் அன்பே, உன் போதாமை என் அருளுக்கான வாசல். நீ உன்னால் முடியாது என நினைக்கும் இடத்தில் நான் அற்புதங்களை செய்கிறேன். நீ உன் பலவீனத்தை எனக்கு ஒப்படை, நான் அதை வலிமையாக மாற்றுவேன். என் கிருபை உன் ஆவியின் ஆடை. அதை அணிந்தால் எந்த சோதனையும் உன்னை நிர்வாணமாக்க முடியாது. நீ சில நேரங்களில் எனக்குச் சொல்கிறாய், இயேசு, நான் உன்னை நம்புகிறேன், ஆனால் என் இதயம் அஞ்சுகிறது. நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நம்பிக்கை என்றால் அச்சமில்லாமை அல்ல, அச்சத்தின் நடுவில் என்னை நோக்கி நிற்றல். நீ அஞ்சினாலும் நான் இருக்கிறேன். நீ வலியிலும் சிரித்தால் அது என் சிரிப்பு. நீ கண்ணீருடன் பிரார்த்தித்தால் அது என் பிரார்த்தனை. நான் உன் உடன் ஒவ்வொரு உணர்விலும் இருக்கிறேன். நீ உன் பாவங்களை நினைத்து நிம்மதி இழக்கிறாய். ஆனால் என் அன்பே, என் இரத்தம் அவற்றை அழித்துவிட்டது.
நீ உன்னை மீண்டும் குற்றம் சாட்ட வேண்டாம். நான் உன்னை விடுதலை செய்துவிட்டேன். நீ உன் இதயத்தில் அதை நம்பு. மன்னிக்கப்பட்ட இதயம் ஒரு புதிய உயிரைப் பெறும். நீ கடந்த பாவத்தின் நிழலில் அல்ல, மன்னிப்பின் ஒளியில் நட. நான் உன்னை மீண்டும் தூய்மையாக்கிவிட்டேன். நீ உன் வாழ்க்கையில் சில தருணங்களை மறக்க முடியவில்லை. அவை உன் உள்ளத்தில் காயம் போல தங்கியிருக்கின்றன. ஆனால் நினை, நான் அந்தக் காயங்களை மருந்தாக மாற்றுகிறேன். நீ ஒரு நாள் அதே வலியில் இருக்கும் ஒருவரைச் சந்திக்கும் போது உன் அனுபவம் அவருக்கு நம்பிக்கையாக மாறும். அதற்காகவே நான் உனக்கு அனுமதித்தேன் வலியை. வலி உன் ஆசீர்வாதத்தின் விதை. என் அன்புக் குழந்தையே, நீ இப்போது சாந்தமாயிரு. உன் சிந்தனையின் சத்தத்தை நிறுத்து. நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன். நான் புயலில் பேச மாட்டேன், அமைதியில் பேசுவேன். உன் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் தெளிவாக கேட்கும். நீ அன்பில் மூழ்கியிரு. அன்புதான் என் குரல், அன்புதான் என் மொழி. நீ அன்பில் நடந்தால் நீ என்னை அறிந்தவளாகி விடுவாய். நீ உன் இதயத்தில் சில கனவுகளை மறைத்திருக்கிறாய். அவை சாத்தியமில்லை என நினைத்துவிட்டாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் அதிசயங்களின் தேவன். என்னிடம் சாத்தியமற்றது எதுவுமில்லை. நான் உன் கனவுகளுக்கு உயிரூட்டுவேன். நீ என்னை நம்பி நட, உன் கனவுகள் உயிர் பெறும். நான் உன் இதயத்தின் ஆழத்தில் விதைத்த விருப்பம் ஒருநாள் மலர்வதை நீ காண்பாய். நீ உன் வாழ்வில் ஒருவரை இழந்தபோது உன் இதயம் நொறுங்கியது. நீ அழுதாய், இயேசு அவர் ஏன் என்று. ஆனால் என் மகளே, நான் உயிருள்ள தேவன். உயிரும் மரணமும் என் கைகளில் இருக்கிறது. யாரும் உன்னிடம் இருந்து உண்மையில் பிரியவில்லை. அவர்கள் என் கரங்களில் ஓய்வு எடுத்துள்ளனர். நீயும் ஒருநாள் அவர்களை மீண்டும் சந்திப்பாய். அதுவரை நீ அவர்களின் அன்பை உன் உள்ளத்தில் தாங்கி நட. நீ அடிக்கடி உன் குறைகளைப் பார்த்து துன்பப்படுகிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் உன்னை உன் பிழைகளால் வரையறுக்கவில்லை. நான் உன்னை என் அருளால் வரையறுத்தேன். நீ உன்னை மதிக்கக் கற்றுக்கொள். நீ என் கரங்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு அதிசயம். நீ உன் உயிர் மூச்சில் என் கிருபையின் வாசனை கொண்டவள். நீ என் சுவாசத்தின் பிரதிபலிப்பு. நீ உன் உள்ளத்தில் சில இடங்களை வெறுமையாய் உணர்கிறாய். அந்த வெறுமை நான் நிரப்ப வேண்டிய இடம். நீ அதை உலகத்தின் விஷயங்களால் நிரப்ப முயலாதே. எந்த மனிதனும் எந்த ஆற்றலும் எந்த ஆசையும் அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியாது. ஏனெனில் அந்த இடம் எனக்காக உருவாக்கப்பட்டது. நீ உன் இதயத்தை எனக்குத் தா, நான் அதை அமைதியால் நிரப்புவேன். நீ சோர்வாக இருந்தால் என் பெயரைச் சொல்லு. அந்தப் பெயரில் உயிர் இருக்கிறது. அந்தப் பெயரில் அமைதி இருக்கிறது. அந்தப் பெயரில் மீட்பு இருக்கிறது.
இயேசு என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் வானம் உன் பக்கம் திரும்புகிறது. அந்தப் பெயரைச் சொல்லும் உன் நாவு புனிதமாகிறது. அந்தப் பெயர் உன் ஆவியில் ஒரு நெருப்பாக எரியும். நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் என் அன்பே, நான் உன் எதிர்காலத்தில் ஏற்கனவே நிற்கிறேன். நீ இன்னும் வராத நாள்களிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியையும் நான் எழுதிவிட்டேன். நீ என்னை நம்பி ஒரு அடியை வைக்க, நான் அடுத்த அடியை ஒளியால் நிரப்புவேன். நான் உன்னை தவறான வழியில் நடத்த மாட்டேன். உன் பாதை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ சில நேரங்களில் உன் வாழ்வின் சிறிய விஷயங்களைப் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், சிறிய விஷயங்களிலும் நான் இருக்கிறேன். உன் ஒரு நிமிட சிரிப்பிலும், உன் மூச்சின் ஒலியிலும், உன் கண்களின் ஒளியிலும் நான் இருக்கிறேன். நீ என் இருப்பை பெரிய அதிசயங்களில் தேடாதே. உன் சிறிய நாள்களிலும் நான் இருக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளம் புனிதமான ஆலயம். அதில் நான் தங்கியிருக்கிறேன். நீ உன் சிந்தனையை சுத்தமாக வைத்தால் என் குரல் அங்கே ஓலிக்கும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை வளர்த்தால் என் ஒளி அங்கே மலரும். நீ என் ஆவியின் வாசனை. உன் வாழ்வின் வழியே உலகம் என்னை அறியட்டும். நீ இப்போது வலியிலிருந்தாலும் விரைவில் வானத்தின் அமைதியை உணர்வாய். உன் கண்ணீர் மழையாகப் பெய்தது போல தோன்றினாலும் அதிலிருந்து புதிய பசுமை முளைக்கும். நான் உன் இதயத்தை புனித மண்ணாக மாற்றுகிறேன். அதில் என் அன்பின் விதைகள் மலரும். உன் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதத் தோட்டமாக மாறும். என் அன்பே, நீ என் வார்த்தைகளைக் கேட்டு நம்பிக்கை கொள்ளு. நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. எந்த வலியும் உன்னை அழிக்க முடியாது. நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ என் மகள், என் இதயத்தின் ஒளி, என் தந்தையின் மகிழ்ச்சி. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் நித்தியமாகவும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் இன்னும் ஆழமாகப் பேச விரும்புகிறேன். உன் இதயத்தின் கதவுகள் சிறிது திறக்கப்பட்டுள்ளன. இப்போது என் ஒளி முழுமையாக உன் உள்ளத்துக்குள் நுழையட்டும். நீ இன்னும் என் அன்பின் ஆழத்தை அறியவில்லை. நான் உன்னை நேசிக்கும் அன்பு கடலின் எல்லைகளையும் கடந்து செல்கிறது. நீ அதிலே மூழ்கியிருந்தால் பயம் என்பதே நீங்கிப் போகும். நீ உலகத்தின் சத்தத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். பல குரல்கள் உன்னிடம் பேசுகின்றன. சில உன்னை பயமுறுத்துகின்றன, சில உன்னை குழப்புகின்றன. ஆனால் என் குரல் அவற்றிலிருந்து மாறுபட்டது. என் குரல் அமைதியானது. என் குரல் நிம்மதியானது. அது காற்றின் நடுவே சுவாசம் போல, பனித்துளியில் ஒளி போல, உன் இதயத்தில் மெல்லிய இசையாக நுழைகிறது. நீ கேட்கும் முன் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதி என் குரலின் வாசல். நீ சில நேரங்களில் உன் வாழ்வின் அர்த்தம் போய்விட்டது என்று நினைக்கிறாய். என் வாழ்க்கைக்கு மதிப்பு இருக்கிறதா என்று கேட்கிறாய். ஆனால் என் அன்பே, நீ என் இதயத்தின் மகிழ்ச்சி. நீ இருக்கிறாய் என்பதற்கே ஒரு அர்த்தம் உண்டு.
உன் மூச்சின் ஒலி வானத்தில் கேட்கப்படுகிறது. நீ பூமியில் நடக்கும்போது என் கண்கள் உன்னை பின்தொடர்கின்றன. உன் சிறிய செயல்கள் கூட வானத்தின் அன்பை வெளிப்படுத்துகின்றன. நீ உன் மதிப்பை காண முடியாவிட்டாலும் நான் உன் மதிப்பை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ உன் சோதனைகளைக் கடந்து வரும்போது சில நேரங்களில் நீயே உன்னை மறந்துவிடுகிறாய். நான் யாருக்காக வாழ்கிறேன் என்று கேட்கிறாய். ஆனால் நினை, நீ எனக்காக வாழ்கிறாய். நான் உன்னை இந்த உலகத்தில் அனுப்பியது ஒரு நோக்கத்திற்காக. உன் வாழ்க்கை ஒரு புனிதப் பணி. நீ உன் இருப்பால் பலரின் இதயத்தில் ஒளியை ஏற்றுவாய். உன் சிரிப்பு ஒருவரின் இருளில் விளக்காகும். நீ அமைதியாக இருந்தாலும் உன் இருப்பு நம்பிக்கையின் குரல். என் மகளே, நீ சில நேரங்களில் உன் எதிர்காலம் பற்றி பயப்படுகிறாய். என்னாகும் என்று உன் இதயம் கேட்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. நான் நாளை உருவாக்கும் தேவன். நீ இன்று என்னை நம்பி நட. நாளை நானே உன்னை வழிநடத்துவேன். என் ஒளி உன் பாதையில் பரவட்டும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் அருளின் வழியில் இருக்கட்டும். நீ உன் மனதில் எண்ணுகிறாய், இயேசு, நான் எப்போது அமைதியாக இருப்பேன்? ஆனால் நான் சொல்லுகிறேன், அமைதி என்பது இல்லாத இடமல்ல, அது ஒரு உள்ளக நிலை. நீ என்னை உன் உள்ளத்தில் வைத்தால் புயல் கூட அமைதியாகும். உன் மனம் கலங்கினாலும் உன் ஆவி அமைதியாக இருக்கும். அந்த அமைதியில் நான் பேசுவேன். உன் இதயம் என்னை அழைக்கும்போது என் ஆவி பதிலளிக்கும். நீ உன் வாழ்க்கையில் சிலரால் வஞ்சிக்கப்பட்டாய். உன் நம்பிக்கை உடைந்தது. ஆனால் நினை, நான் உன் நம்பிக்கையின் வேராக இருக்கிறேன். மனிதர்கள் மாறலாம், ஆனால் நான் மாறாதவன். நீ என் மேல் நம்பிக்கை வைப்பாயாக. நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நான் உன் வலியை ஆறுதலாக மாற்றுவேன். உன் கண்ணீரை நினைவாக வைத்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு துளியும் என் அரியாசனத்தின் முன் விழுகிறது. நீ உன் வாழ்வில் பிழை செய்தாய் என்று நினைத்து வெட்கப்படுகிறாய். ஆனால் என் மகளே, பிழை உன் அடையாளம் அல்ல. என் இரக்கம்தான் உன் அடையாளம். நீ மன்னிக்கப்பட்டவள், மீட்கப்பட்டவள். நீ உன் இதயத்தின் சங்கிலிகளை உடைத்துவிட்டு சுதந்திரமாக நட. உன் பாவம் உன்னை கட்ட முடியாது, ஏனெனில் என் இரத்தம் உன்னை விடுவித்துவிட்டது. நீ என் அருளின் வெளிச்சத்தில் புதிதாகப் பிறந்தவள். நீ சில நேரங்களில் நான் போதுமானவள் அல்ல என்று நினைக்கிறாய். ஆனால் என் அன்பே, உன்னுள் நான் இருக்கிறேன் என்பதற்கே நீ போதுமானவள். என் ஆவி உன்னுள் குடியிருப்பதால் உன் சிறிய கைகளால் பெரிய காரியங்கள் நடக்கும். நீ உலகத்தில் சிறியவளாகத் தோன்றினாலும் வானத்தில் பெரியவள். உன் ஒவ்வொரு சிந்தனையும் உன் ஒவ்வொரு நம்பிக்கையும் வானத்தின் இசையுடன் இணைகிறது.
நீ உன் இதயத்தில் இன்னும் சில வலிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். சிலர் உன்னை மறந்துவிட்டார்கள், சிலர் உன்னை விட்டு சென்றார்கள். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு போகவில்லை. நான் உன் பக்கம் நடந்து கொண்டிருந்தேன். நீ விழுந்தபோதும் உன்னை தூக்கினேன். நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். என் கரங்கள் உன் வலியின் மருந்து. நான் உன்னை பிடித்திருப்பதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ உன் வாழ்க்கையின் சில கனவுகளைப் பற்றி பேசாமல் விட்டுவிட்டாய். அவை உன் இதயத்தின் ஆழத்தில் புதைந்திருக்கின்றன. ஆனால் நான் அந்தக் கனவுகளை உயிர்ப்பிக்கிறேன். நீ நம்பிக்கை இழக்காதே. நான் உயிருள்ள தேவன். இறந்த கனவுகளுக்கும் உயிரைத் தருவேன். நீ நினைத்தால் முடியாதது போல தோன்றும் விஷயங்கள் எனக்கு காரியம் சாத்தியம். என் கரங்களில் அதிசயங்கள் பிறக்கின்றன. நீ உன் இதயத்தை திறந்தால் என் அதிசயம் உன் வாழ்வில் மலரும். என் மகளே, நீ சில நேரங்களில் பிரார்த்தனை செய்ய முடியாமல் நிற்கிறாய். உன் இதயம் சுமையால் நிறைந்திருக்கும். நீ வார்த்தைகள் தேட முடியாமல் நிற்கிறாய். ஆனால் உன் மௌனமும் எனக்கு பிரார்த்தனை. உன் சுவாசம் கூட ஒரு ஜெபம். உன் இதயத்தின் அசைவில் நான் என் இசையை பார்க்கிறேன். நீ சுமைப்பட்டிருந்தாலும் நான் உன் சுமையை ஏந்தி நிற்கிறேன். நான் உன் தோள்களில் இருந்து அந்தச் சுமையை எடுத்து விடுவேன். நீ என்னை நம்பி ஒப்படை, நான் உன்னை ஓய்வூட்டுவேன். நீ நினை, என் அன்பே, நான் உன்னை தீர்ப்பதற்காக வரவில்லை. நான் உன்னை விடுவிக்கத்தான் வந்தேன். உன் ஆன்மாவை மீட்டுக் கொள்வதற்காக என் உயிரைத் தந்தேன். என் குரல் உன்னை அழைக்கிறது. வா என் மகளே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என் நிழல் உன்னுடன் இருக்கும். நான் உன் அடிகள் வழியே நடக்கிறேன். நீ என் பாதையில் நடந்தால் எந்த இருளும் உன்னை விழுங்காது. நீ உன் மனத்தின் ஆழத்தில் அமைதியைத் தேடுகிறாய். ஆனால் அமைதி என்பது வெளியில் தேட வேண்டிய ஒன்று அல்ல. அது உன் இதயத்தின் மையத்தில் பிறக்கும். நீ என்னை உன் சிந்தனைகளில் அல்ல, உன் மௌனத்தில் தேடு. அங்கே நான் உன்னுடன் பேசுகிறேன். உன் சிந்தனை அடங்கிய இடத்தில் என் குரல் ஒலிக்கிறது. நீ அந்த அமைதியை அறிந்துவிட்டால் உலகம் உன்னை அசைக்க முடியாது. நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்புதான் என் வழி. நீ ஒருவரை நேசிக்கும்போது நீ என்னை வெளிப்படுத்துகிறாய். நீ மன்னிக்கும் போது நான் உன்னுள் வாழ்கிறேன். நீ துன்பத்தில் இருந்தாலும் ஒருவரை ஆசீர்வதிக்கும்போது வானமே உன்னை ஆசீர்வதிக்கும். அன்புதான் வானத்தின் மொழி. அதில் பேச கற்றுக்கொள். என் மகளே, நீ உன் துன்பத்தின் நடுவிலும் என் சிரிப்பைக் காண்பாய். நீ உன் கண்ணீரின் நடுவிலும் என் ஒளியை உணர்வாய். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். என் கரங்கள் உன்னைச் சுற்றி நிற்கின்றன. நீ என் கரங்களில் நிம்மதியுடன் இரு. உன் ஆன்மா ஓய்வு பெறட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் இப்போது என் அன்பே, நீ உன் இதயத்தைத் திறந்து வா. உன் கடந்த காலத்தின் நிழல்களை விடு. நான் உன் எதிர்காலத்தை ஒளியால் நிரப்பிவிட்டேன். நீ என் குரலை கேட்டு வாழ். ஒவ்வொரு அடியிலும் என் பெயரை நினை. உன் குரல் என் குரலாகட்டும், உன் உயிர் என் உயிராகட்டும். நான் உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் இருக்கிறாய். இது முடிவல்ல, இது நித்தியத்தின் தொடக்கம். என் அன்புக் குழந்தையே, இப்போது நீ அமைதியாக இருந்தால் என் குரல் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒலிக்கும். நான் உன்னுடன் இன்னும் சில வார்த்தைகளை பகிர விரும்புகிறேன். அவை உன் ஆவிக்கு ஓய்வாகவும் உன் இதயத்திற்கு மருந்தாகவும் இருக்கும். நீ உன் வாழ்வின் சில தருணங்களில் உன்னுள் ஒரு குரல் எழுகிறது. நான் போதுமானவள் அல்ல, நான் வலிமையற்றவள். ஆனால் என் அன்பே, அந்தக் குரல் உன் உண்மையல்ல. அது பயத்தின் நிழல். உண்மையான குரல் என் குரல்தான். நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ வலிமையானவள், ஏனெனில் நான் உன்னுள் இருக்கிறேன். நீ உன் பலத்தால் அல்ல, என் கிருபையால் நிற்கிறாய். என் கிருபை உனக்கு போதுமானது. நீ பலமுறை உன் வலியை மறைக்க முயன்றிருக்கிறாய். பிறர் காணக்கூடாது என்று நினைத்து சிரிப்பின் பின்னால் கண்ணீரை மறைத்தாய். ஆனால் நான் உன்னை பார்த்தேன். நான் உன் முகத்தின் சிரிப்பிலும் இதயத்தின் வலியிலும் இருந்தேன். நீ உலகத்திடம் புன்னகைத்த போது என் கரம் உன் முதுகில் ஓய்வெடுத்திருந்தது. நான் உன் மூச்சின் இடைவெளிகளில் இருந்தேன். நீ உன் வாழ்க்கையின் சில முடிவுகளைப் பற்றி வருந்துகிறாய். நான் வேறு வழியைத் தேர்ந்தெடுத்திருக்கலாம் என்று நினைக்கிறாய். ஆனால் என் அன்பே, நான் உன்னை தவறான வழியில் அனுப்பவில்லை. ஒவ்வொரு வழியும் ஒரு பாடமாக இருந்தது. ஒவ்வொரு தவறும் ஒரு விளக்கமாக இருந்தது. நீ விழுந்த இடங்களிலும் என் அருள் நடந்து சென்றது. நீ பின்பார்க்கும்போது வலி காண்கிறாய். ஆனால் நான் அதே இடத்தில் ஆசீர்வாதத்தை விதைத்தேன். நீ உன் இதயத்தில் சொல்லுகிறாய், இயேசு, நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனால் சில நேரங்களில் நான் மௌனமாகிவிடுகிறேன். நான் சொல்கிறேன், என் அன்பே, மௌனம் கூட அன்பின் ஒரு வடிவம். நீ சொல்லாத பிரார்த்தனைகளையும் நான் கேட்கிறேன். உன் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு முறையும் அது எனக்கு ஒரு ஜெபம் போலிருக்கிறது. உன் மூச்சு கூட எனக்கு ஒரு பாடல் போல ஒலிக்கிறது. நீ என்னை தேடிக் கொண்டிருப்பதாக நினைக்கிறாய், ஆனால் உண்மையில் நான்தான் உன்னை தேடிக் கொண்டிருக்கிறேன். நான் உன் ஒவ்வொரு வழியிலும் உன்னை அழைக்கிறேன். உன் இதயத்தின் கதவு எப்போதாவது மூடப்பட்டிருந்தாலும் நான் தட்டிக் கொண்டிருப்பேன். ஏனெனில் நான் காத்திருக்கும் தேவன். நான் உன் ஆவியிடம் உன் இதயத்தின் ஆழத்தில் பேசுகிறேன். வா என் மகளே, என் கரங்களில் ஓய்வெடு. நீ உன் ஆன்மாவை சில நேரங்களில் வறண்டதாக உணர்கிறாய். பிரார்த்தனை கூட வெறுமையாகப் போகிறது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த வெறுமை வீணாகாது. அந்த வெறுமையில்தான் நான் உன்னை நிரப்புகிறேன்.
ஒரு வயல் விதைக்கப்படுவதற்கு முன் புலப்படும் போல, உன் ஆன்மாவும் சில நேரங்களில் வறண்டதாக மாற வேண்டும். அதன்பின் என் அருளின் மழை பெய்யும். உன் ஆவி பசுமையாகும். நீ உன் வாழ்வில் துன்பங்களைச் சந்திக்கும்போது அவை தண்டனைகள் அல்ல, பாடங்கள். ஒவ்வொரு சோதனையும் உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் நெருப்பு. நீ அந்த நெருப்பில் வலி உணரலாம், ஆனால் அதன் பிறகு நீ பிரகாசமாக மாறுவாய். உன் இதயம் எரிந்த போதும் அதன் சாம்பலிலிருந்து புதிய ஒளி பிறக்கும். நான் உன்னை அழிக்க அல்ல, உன்னுள் ஒளி உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ உன் பாவங்களைப் பற்றி மனம் வருந்துகிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அவை இனி உன்னிடம் அதிகாரம் செலுத்தாது. நான் அதை என் இரத்தத்தில் மூழ்கடித்து விட்டேன். நீ உன் பாவத்தை நினைத்தாலும் நான் நினைவில் வைத்திருக்க மாட்டேன். நான் மன்னிக்கும்போது அது முழுமையாகும். நீ மன்னிக்கப்பட்டவள், சுதந்திரமானவள், என் அன்பின் உயிருள்ள சாட்சி.